அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவிருக்கின்ற கூட்டுறவு தேர்வுக்கான கோஆப்ரேட்டிவ் ஆன்லைன் டெஸ்ட் சீரிஸ் சார்ந்த ஒரு முழுமையான தகவலை தான் ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தாலும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் நண்பர்களுக்கும் நம்முடைய சேனலை ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த டெஸ்ட் சீரீஸுக்கான பயிற்சி காலம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த மாதிரி தேர்வுகள் என்பது நடைபெறும். சரிங்களா? ஸோ இந்த டேட் என்பது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அக்டோபர் முப்பதில் வந்து நம்மளுக்கு ஷார்ட் நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ நவம்பர் ஒன்றுலேருந்து நம்ம எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தோம். ஸோ டிசம்பர் இருபத்தி நாலு கிட்ட நம்மளுக்கு எக்ஸாம் வச்சுருந்தாங்க. சரிங்களா? இதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம இந்த காலத்தை நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். ஸோ எண்ட் ஆஃப் இயருக்குள்ளே கண்டிப்பாக எக்ஸாமுக்கான கால்ஃபர் வரும். அதனால் தொடர்ச்சியாக படிங்க. ஸோ இந்த டெஸ்ட் சீரீஸை பொறுத்தளவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட்டுறவுக்கு என்று ஒரு பதினாறு தேர்வு. சரிங்களா? சிலபஸ் அடிப்படையாக கொண்டு தான் இந்த தேர்வு என்பது கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ ஒவ்வொரு தேர்வுக்கும் தலா நூறு கேள்விகள் குறைந்தது இருக்கும். சரிங்களா? ஸோ அதே போல் பொது அறிவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபத்தி மூணு தேர்வுகள் இருக்கும். எல்லாமே ஸ்கூல் புக்கில் எந்தெந்த லெசன் படிக்கணும் சார்ந்த ஒரு முழுமையான தகவல் கொடுத்துருப்போம். ஸோ இதில் ஒரு இருபத்தி மூணு டெஸ்ட் இருக்கும், தலா நூறு கொஸ்டின். சரிங்களா? அதுக்கப்புறம் கூட்டுறவு பொது அறிவு சார்ந்து ஒரு முழுமையான தேர்வு இருக்கும். இதில் ஒரு இருநூறு கொஸ்டின்ஸ் இருக்கும். சரிங்களா? மொத்தமாக இந்த டெஸ்ட் சீரீஸில் நாலாயிரத்தி நூறு கொஸ்டின்ஸ் கிட்ட நம்ம கவர் பண்ணிடுவோம். ஸோ அது போக அடிஷ்னல் கொஸ்டின்ஸும் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். சரிங்களா? மொத்தமாக நாற்பது எக்ஸாம்ஸு இதில் இருக்கும். ஸோ முக்கியமான விதிமுறைகள் பார்த்துக்கலாம். தற்போது இந்த டெஸ்ட் பேட்சுக்கான கட்டணமாக நம்ம எழுநூறுரூவா நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? எழுநூறுரூவா தான் அந்த டெஸ்ட் பேட்சுக்கான கட்டணம். ஸோ மாதிரி தேர்வுகள் வந்து பார்த்துக்கிட்டா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று தொடங்கி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் உங்களுக்கு நடைபெறும். ஸோ இந்த கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்சுக்கான கடைசி நாள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஒன்பதரை மணி வரைக்கும் இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ தேர்வுகள் அனைத்தும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆன்லைனில் தான். சரிங்களா? ஓஎம்ஆர்லலாம் நீங்கள் அட்டன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ லிங்க்கு குரூப்பில் வந்துடும். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஷின் வரும், அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் மாத்திரம் கட்டணம் செலுத்தி இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் கட்டணம் செலுத்திட்டு ரிட்டர்ன் கேட்கும் பட்சத்தில் அந்த கட்டணம் என்பது திருப்பி தரப்பட மாட்டாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணுங்க. ஸோ அதுக்கப்புறம் மாதிரி தேர்வுகள் நடைபெறக்கூடிய அந்த நாள் பர்டிகுலர் நாளில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மாலை ஆறு மணிக்கு உங்களுக்கு நம்ம குரூப்பில் லிங்க் அப்லோட் பண்ணிடுவோம். சரிங்களா? ஸோ ஆறு மணிலேருந்து காலை பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் இந்த எக்ஸாமினேஷன் எழுதலாம். ஸோ எக்ஸாம் எழுதி முடித்த பிறகு அந்த தேர்வில் நம்ம கேட்ட அந்த கொஸ்டின்ஸ் அது போக question with answers, rank list எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் நம்ம குரூப்பில் அப்லோட் பண்ணிடுவோம். சரிங்களா?
ஸோ அதுக்கப்புறம் டிஆர்பி, எஸ்ஆர்பி, டிசிசிபி போன்ற தேர்வுகளுக்கான அந்த கால்ஃபர் நெகட்டிவ் வரும் பட்சத்தில் அதற்கு ஏற்றாற்போல் இந்த தேர்வுகளுக்கான மாதிரி தேர்வுகளுக்கான தேதி, அந்த எண்ணிக்கைகளை வந்து நம்ம மாற்றலாம். மாற்றுவதற்கு நம்ம நிர்வாகத்திற்கு முழு அதிகாரம் உண்டு. ஸோ இந்த விதிமுறைகள் எல்லாமே நல்லா ஞாபகம் வச்சுடுங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஸ்டடி மெட்டீரியல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் டிசிஎம் புக்ஸ், டிசிஎம் புக்ஸ் இல்லாதவர்களுக்கு அதற்கான நகல்கள் நம்ம குரூப்லேயே சென்ட் பண்ணிடுவோம். அது போக கூட்டுறவுக்கு சிறப்பு புத்தகங்கள் நம்ம நாலு ரெடி பண்ணியிருக்கிறோம் பிடிஎஃப். ஸோ கூட்டுறவு மேலாண்மை, வங்கியியல், கணக்கியல், கணினி நாலு புக்ஸும் உங்களுக்கு நம்ம குரூப்பில் சென்ட் பண்ணிடுவோம், சரிங்களா? எல்லாமே குறைந்தபட்சம் கூட்டுறவு மேலாண்மை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நானூறு பேஜஸ்க்கு மேலே இருக்கும். ஸோ கூட்டுறவு வங்கி ஒரு இரநூறு பேஜஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஸோ கூட்டுறவு கணக்கில் ஒரு நூற்றி ஐம்பது பேஜஸ் இருக்கும். கம்ப்யூட்டர் ஒரு நூறு பேஜஸ்க்கு மேலே இருக்கும், சரிங்களா? இந்த நோட்ஸஸ் எல்லாமே சிலபஸ் வைஸ்லாம் ரெடி பண்ண நோட்ஸஸ் தான். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு குரூப்பில் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ அது போக வந்து டிபார்ட்மெண்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ் தேவைப்படுறவங்களுக்கு அதையும் நம்ம சென்ட் பண்ணிடுவோம் குரூப்பில், சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் சீரீஸுக்கான கட்டணம் என்பது பார்த்துக்கிட்டிங்கன்னா எழுநூறு ரூபாய், சரிங்களா? ஆன்லைனில் செலுத்தக்கூடிய முறையை எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் Google pay, PhonePe வழியாக வந்து நீங்கள் பட் கட்டணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த Google Pay நம்பர்ஸ், அதுக்கப்புறம் கே ஸ்கேன் பண்ணக்கூடிய அந்த கியூஆர் கோடு எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ டேரெக்டாக நீங்கள் Google Pay, PhonePe மூலமாக செலுத்துகிற மாதிரி இருக்கும் பட்சத்தில் ஸோ அதில் ஆட் நோட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுடைய பெயர், மாவட்டம், ஸோ டெஸ்ட் பேட்சில் இணைக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பர், இது எல்லாத்தையும் பதிவு பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணிடணும், சரிங்களா? ஸோ பே பண்ண உடனே ஸோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் கொடுக்கப்பட்டுள்ள ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிடுங்க. ஸோ வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணும்போது உங்களுடைய அந்த கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணியிருப்பீங்க தெரியுமா? ஸ்கேன் பண்ணி செலுத்தின உடனே ஸோ அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது டிரான்சாக்ஷன் ஐடி வந்து தெரிவது போன்று ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, சரிங்களா? எடுத்ததுக்கப்புறம் இதில் கொடுக்கப்பட்டுள்ள அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர், மாவட்டம், எந்த வாட்ஸ்அப் நம்பரை வந்து டெஸ்ட் பேட்சில் நம்ம இணைக்கணுமோ ஸோ அதையும் சேர்த்து டைப் பண்ணி நீங்கள் அனுப்பிடுங்க. ஸோ எல்லாமே செக் பண்ணி முடிச்சோன்னே உங்களை நம்ம டெஸ்ட் பேட்சில் இணைத்து விடுவோம். ஸோ நம்ம சேனலுக்கான யூடியூப் சேனல் லிங்க் கொடுத்துருக்குறோம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் லிங்க்லாம் இதில் கொடுத்துருக்குறோம், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. ஸோ நாற்பது தேர்வுக்கான அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் கொண்ட அந்த அட்டவணைகள் என்பது கொடுக்கப்பட்டிருக்குது, நல்லா பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? இதில் கொடுக்கப்பட்டுள்ள அந்த டேட்டில் அந்தந்த எக்ஸாம்ஸ் உங்களுக்கு நடைபெறும், நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. கோஆபரேட்டிவ் பொறுத்தப்பட்டதால் நம்ம டிசிஎம் புக்ஸு, நம்ம கொடுத்த மெட்டீரியலு, ஜிகே பொறுத்தளவில் ஸ்கூல் புக்ஸு தான், சரிங்களா? மொத்தம் நாற்பது தேர்வுகள் உங்களுக்கு முழுவதுமாக சிலபஸை கவர் பண்ணியிருக்கோம்.
ஸோ இதில் கீழே கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த கூட்டுறவு வங்கி தேர்வுகளுக்கு படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக அதில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த டெலிகிராம் சேனலில் ஜாயின், சரிங்களா? டெலிகிராம் வாட்ஸ்அப்பை வந்து ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ இந்த TEST BATCH சார்ந்து ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் இந்த வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் வாயிலாக மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ டோட்டலாக இந்த TEST BATCH சார்ந்த ஒரு முழுமையான தகவல் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ எக்ஸாமுடைய அந்த கால்ஃபர் கண்டிப்பாக எண்ட் ஆஃப் இயருக்குள்ளே வரும். ஸோ அதனால் தொடர்ச்சியாக நல்லா படிங்க. ஸோ ரிவிஷன் டெஸ்ட் சீரிஸ் சார்ந்த ஒரு முழுமையான தகவலை அடுத்த வீடியோ பதிவில் நான் சொல்கிறேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்முடைய டெலிகிராம் சேனல்லையும் நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறோம். ஸோ கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். ஸோ மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.